TNC தமிழர்களுக்கு வணக்கம். நான் சாய்நாத். இன்னைக்கு ஃபினான்ஷியல் சீரீஸில் Gold and silver investment பற்றி விரிவாக பேசுறதுக்காக Money Mantri financial service founder S Gopi அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, மியூச்சுவல் ஃபண்டில் கோல்டு மாதிரியான விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா?
மியூச்சுவல் ஃபண்டில் தாராளமாக கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டுன்றது வந்து ஒரு பர்டிகுலர் தீம் தான். அதில் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இதில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கோல்டில் தாராளமாக மியூச்சுவல் ஃபண்டு நிறைய இருக்குது, அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாங்க.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி சொன்னீங்க, இது எந்த அளவுக்கு சேஃப்?
இந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கியிருப்பீங்க. அதை நம்ம பார்த்துருப்போம், குவாலிட்டி செக் பண்ணியிருப்போம், அதை பத்திரமா வச்சுருப்போம், லாக்கர்லாம் இருக்குது. இது உங்களோட ஓன் டெசிஷனில் சேஃப்டியாக வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு கவர்மெண்ட் ரெகுலேட்டடோடு தான் வருது. ஏன்னா கோல்டுன்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணும்போது செபி என்ன பண்ணுது, நீங்கள் ETFல வாங்குங்க, ETFல fund of fund mutual funds மாதிரி அதில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. Sovereign funds, gold sovereign bond அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதெல்லாமே வந்து ஹைலி ரெகுலேட்டட், செபியோட டைரக்ட் ரெகுலேஷன்ஸில் வருது இந்த ஆப்ஷன்ஸ்லாம். இது இல்லாமல் மானிட்டரியில் வர்றது வந்து டிஜிட்டல் கோல்டுலாம் கொஞ்சம் மானிட்டரியில் வருது, ரெகுலேட்டட் கிடையாது இப்போ வரைக்கும். ஸோ அந்த டிஜிட்டல் அதில் வாங்கும்போதும் ஓரளவு நீங்கள் பார்த்து வாங்கணும். அதெல்லாம் வந்து எந்த பிளாட்ஃபார்ம் வந்து சேஃப்டி அப்படின்றத பார்த்து வாங்கணும். ஸோ இதில் சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ETF, fund of fund, sovereign bond இதெல்லாம் வந்து ஹைலி சேஃப்டியான ஃபண்ட்ஸ், கவர்மெண்ட்டோட டைரக்ட் இன்டர்வென்ஷன்ஸ் இருக்குது. அதனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சேஃப்டியை பற்றி ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது?
இந்த கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 4 வகையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு gold ETF fund, gold ETF ஃபண்ட்லேயே gold ETF fund of fund, இந்த ரெண்டு ஆப்ஷனும் பெஸ்ட் ஆப்ஷன். இது ஹைலி ரெகுலேட்டட் தான். இது இல்லாமல் கோல்டு சவரின் பாண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது, அது எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இது இல்லாமல் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் டிஜிட்டல் கோல்டுன்னு இருக்குது. Paper gold, digital gold, physical gold. ஃபிசிக்கலாக நீங்கள் நார்மலாக நீங்கள் கடையில் போய் வாங்குறது தான் ஃபிசிக்கல் கோல்டு. அந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இந்த பேப்பர் கோல்டில் வந்து ETF, இந்த ETF எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை டைரெக்டாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு சேஃபரான ஒரு லாக்கர், அது வந்து கவர்மெண்ட்டோட அந்த லாக்கர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் தான் வந்து எந்த அளவுக்கு இங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கோல்டை அங்கே ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க.
எப்படி கோல்டு ப்ரைஸஸ் வந்து உங்களோட எத்தனை கிராம்ஸுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அத்தனை கிராமோட ப்ரைஸ் எப்படி ஏறுதோ அதே மாதிரி அங்கேயும் ஏறும். டைரெக்டாக ஃபிசிக்கலாக ஹோல்ட் பண்ணுறது தான். உங்களுக்கு யூனிட்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அங்கே வந்து ஃபிசிக்கல் கோல்டு இருக்கும். அது வந்து ETF, exchange traded ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதான் கோல்டு ETF fund. அது டைரெக்டாக வந்து என்ன ப்ரைஸோ அதை நீங்கள் வாங்கலாம், விற்கலாம். லைக் ஷேர்ஸ் எப்படி வாங்கி விற்கிறீங்களோ உங்களோட டிமேட் அக்கௌண்ட் மூலமாக வாங்கி விற்க முடியும். இதுக்கு கண்டிப்பாக டிமேட் அக்கௌண்ட் வேணும். டிமேட் அக்கௌண்ட் உள்ளவங்க gold exchange traded fund, gold ETF ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு options. Gold ETF fund of ஃபண்டுன்னு options இருக்குது. அது எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாம். எனி அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம். You can decide, நான் இவ்வளோ அமௌண்ட்டு தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், 100, 500, 5000, 2000 அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா gold ETF fund of fund. இது எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனியும் மேஜராக உள்ள எல்லா கம்பெனிஸ்லேயுமே இருக்குது. நீங்கள் எந்த கம்பெனி கம்பேர் பண்ணாலுமே மோர் ஆர் லெஸ் ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும் அதோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் ரிட்டர்ன்ஸு. இதுக்கு பேர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு. இவங்க என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக இடிஎஃப்பை வந்து யூனிட்ஸாக வாங்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறீங்களோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கோல்டு ETF ஃபண்டை யூனிட்ஸை வாங்கி வச்சுருக்கிறது தான் gold ETF fund of fund. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கப்புறம் gold sovereign bond. Gold sovereign பாண்டுன்றது வந்து கவர்மெண்ட்டாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணுது. எவ்ரி டைம் கவர்மெண்ட்டோட ரிசர்வ்ஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை லிக்விடேட் பண்ணாமல் அது மூலமாக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வேறு கோல்டு சவரின் பாண்ட். இது வந்து பாண்ட் ஃபண்ட்ஸில் வந்துடுது. கோல்டில் தான் வந்து கொடுக்குறாங்க. கோல்டு எகென்ஸ்ட் தான் இந்த இது கிடைக்கும். கோல்டு எப்படி நீங்கள் ரிசர்வ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கவர்மெண்ட் ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுது, பெர் கிராம் இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுது. அந்த ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ஏறிட்டே இருக்கும். இதில் என்ன அட்வான்டேஜ்னால் கவர்மெண்ட்டு 2.5% அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து அவைலபிலிட்டி கம்மி, பட் ஃப்யூச்சர்லேயும் இருக்கும். இதுக்கு முன்னாடியும் நிறைய கோல்டு சவரின் பாண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தது. ஸோ அவங்களுக்கு தேவையானப்போ கோல்டு சவரின் பாண்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அலாட்மெண்ட் டேட் கொடுக்குறாங்க. அலாட் ஆனதுக்கப்புறம் உங்களோட பாண்ட்ஸை வந்து டிமேட்டில் கொடுத்துட்றாங்க. You can carry their bonds. இது இல்லாமல் உங்களுக்கு ஆனுவலாக வந்து 2.5% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இது ஒரு 8 இயர்ஸில் மெச்சூர் ஆயிரும். 8 வருஷம் கழித்து உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். இது வந்து கோல்டு சவரின் பாண்டு. கோல்டுக்கு ஈக்குவலாக இதோட ரிட்டர்ன்ஸ் இருக்கும். டிஜிட்டல் ஆப்ஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. டிஜிட்டல் கோல்டு, ஃபிசிக்கல் கோல்டு பார்த்தோம், paper gold ETF fund of fund plus sovereign bond பார்த்தோம்.
டிஜிட்டல் கோல்டு அப்படின்னா 24 கேரட்டை வந்து டிஜிட்டலாக நமக்கு அலாட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நிறைய இந்த மொபைல் ஆப் கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, பேடிஎம் பார்க்குறீங்க, ஜிபே பார்க்குறீங்க, ஈவன் தனிஷ்க் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதில் போனீங்கன்னா டிஜிட்டல் கோல்டுன்னு கொடுத்துட்றாங்க. நீங்கள் என்ன அமௌண்ட்டு கொடுக்குறீங்களோ அதுக்கு டிஜிட்டலாக கோல்டு அமௌண்ட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த மாதிரி 4 வகையில் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 3 வந்து highly regulated by government, sovereign bond, ETF fund, ETF fund of fund, இதெல்லாம் வந்து ஹைலி ரெகுலேட்டட். டிஜிட்டல் வந்து ரெகுலேஷன்ஸில் வரல, பட் நீங்களாக வந்து உங்களோட நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி உள்ளதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஃபிசிக்கல் உங்களுக்கு தெரியும், ஃபிசிக்கலை வாங்கி சேஃப்டியாக வச்சுக்கலாம். இதுதான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ்.
ஓகே, Gold investment பற்றி பார்த்தோம். இதே மாதிரி சில்வர்லையும் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எப்படி கோல்டு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்களோ அதேமாதிரி சில்வர்லேயும் அதே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. கோல்டு வந்து கொஞ்சம் குளோபல் கரன்சி கூட கொஞ்சம் க்ளோஸாக வந்து ட்ராவல் ஆகிறதுனால அதுக்கு வேல்யூஸு, ரெகுலேஷன்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹைலி ரெகுலேட்டட் குளோபலாக. ஸோ சில்வர் வந்து கொஞ்சம் விலை கம்மியான மெட்டல்ன்றதுனால அது இதில் வரல. பட் சில்வரும் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இப்போதைக்கு. நீங்கள் எப்படி கோல்டில் ETF மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ சில்வர்லேயும் அதே ஆப்ஷன்ஸ் இருக்குது. Through ETF, fund of fund, அதுக்கப்புறம் நீங்கள் டிஜிட்டல். இதில் வந்து உங்களுக்கு இந்த சவரின் பாண்ட்ஸ் மாதிரி கோல்டு சவரின் பாண்ட் இருக்க மாதிரி சில்வரில் கிடையாது. மற்றபடி அதர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் பண்ணலாம், கோல்டு ETF மூலமாக பண்ணலாம். Gold ETF fund of fund எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி silver ETF fund of fund பண்ணலாம். இதெல்லாம் வந்து சேஃப்டி வைஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஹைலி ரெகுலேட்டட். எப்படி ரெகுலேட்டட்னா ETF fund, ETF fund of fund ரெண்டுமே சில்வரில் கோல்டில் ரெகுலேட்டட் பை செபி. அதனால் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறத பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இது நல்ல ஆப்ஷன்ஸு. டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் சொன்ன மாதிரி பேடிஎம், கூகுள் பே, தனிஷ்க்கு இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இது மாதிரி பிளாட்ஃபார்மில் சில்வரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் சில்வர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பெஸ்ட் ஆப்ஷன் தான் silvers.
Okay, gold and silver investment பற்றி பார்த்தோம். இதில் ஏற்றம் இறக்கம் அப்படின்றது இருக்குமா? எதனால் இருக்கும்?
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு வந்துச்சுனாலே உங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் வரும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஏன்னா இவங்க வாங்கி விற்கிறது வந்து ஒரு பொருளை அப்படியே திருப்பி தரப்போகிறது கிடையாது. இது வந்து குளோபலாக ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஏற்ற இறக்கம் இருக்கும். கோல்டை பொறுத்த வரைக்கும் இதோட ஏற்ற இறக்கம் வந்து குளோபல் ட்ரெண்டிங். இப்போது டாலருக்கு ஈக்குவலண்ட்டாக வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் வந்து கமாடிட்டியாக நான் கோல்டை வாங்கிட்டு இருக்கேன், அதில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஆயில் ப்ரைஸஸ் வந்து எகென்ஸ்ட் கோல்டு மூலமாக நம்ம ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு ஒரு ஈக்குவலண்ட் கரன்சி மாதிரி கோல்டை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் எங்கெல்லாம் வந்து சம் அன்சர்டனிட்டி டைம் வருதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோல்டு சேஃபர்னு சொல்லிட்டு கோல்டில் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ நிறைய கண்ட்ரிஸ் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லாட்டாக வாங்குறாங்க. ஸோ 50 டன்ஸ் வாங்கினோம், 100 டன்ஸ் வாங்கினோம். இப்போ அமெரிக்காவில் வந்து நியர்லி 8,000 டன்ஸ் இருக்குது, சைனாவில் 2,000 டன்ஸ் இருக்குது, இந்தியாவில் 1000 டன்ஸ் கிட்ட இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் கோல்டு ரிசர்வ்ஸ். இந்த ரிசர்வ்ஸை ஹையர் லெவலில் வந்து ஒரு கண்ட்ரி வாங்குதுன்னா ஒரு பெரிய டிமாண்ட் க்ரியேட் ஆகும். அந்த மாதிரி டைமில் ஹை டிமாண்ட் இருக்கிறதுனால உங்களோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். That means demand நிறைய இருக்கிறனால ப்ரைஸஸ் ஏறும். ஏற்றம் இறக்கம்னு பார்த்தீங்கன்னா இறங்குமா பார்த்தீங்கன்னா இறங்கவும் செய்யும். எப்படின்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் கோல்டு ப்ரைஸஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு 12,000 போனது திருப்பி 11,000 வரைக்கும் ஒரு பெர் கிராமுக்கு வந்தது. 1000 rupees per gram within a மந்தில் சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்குது. அதேமாதிரி லாஸ்ட் 1 இயரில் பார்த்தீங்கன்னா 30-40% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் எப்போவுமே இருக்கும். பட் இது ஸ்லோவாக வந்து இதுவும் பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸும் வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். இது ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகும், ஏன்னா டிமாண்ட் ஆல்வேஸ் இருக்குது. இதில் ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கிறதுனால gold is one of the best investments தான். நீங்கள் அதில் ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக இருக்கும், அதை பார்த்து தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களோட லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சூஸ் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி பெட்டர் ரிட்டர்ன்ஸ்னு வச்சுக்கோங்க. சில்வருக்கும் சேம் கான்செப்ட். இப்போது எல்லாருமே வாங்கி ரிசர்வ் பண்ணுறாங்க. ப்ளஸ் சில்வர் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் மெட்டீரியல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ லைக் சோலார் கம்பெனிஸ் இருக்காங்க, பேட்ரி யூஸ் பண்ணுற கம்பெனிஸ் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஹை டிமாண்டு சில்வர் ப்ராடக்ட். அதனால் சில்வரோட ரிக்குவயர்மெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால சில்வர் ப்ரைஸ் நேச்சுரலாக டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆனதுனால இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. முன்னாடி பார்த்திங்கன்னா கோல்டு எப்படி நம்ம வீட்டில் வந்து ஆர்னமெண்டலாகவும் சில பொருட்களாகவும் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அதேமாதிரி சில்வரும் நிறைய பொருட்களாக தான் பார்த்துருப்போம். அது வந்து ஏழைகளின் தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க, முன்னாடி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவே வந்து அதுவும் விலை ஏறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சில்வர் நேச்சுரலாக டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. கரண்ட்டாக என்னாச்சுன்னா கோல்டோட ஃப்ளக்சுவேஷனை விட சில்வரோட ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்குது. அதனால் ஏற்ற இறக்கம் ரெண்டுலேயுமே இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ ஷார்ட் டேர்மாக வாங்குறீங்க அப்படின்றத வந்து பார்த்து தான் வாங்கணும். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து கோல்டு ரிசர்வ்ஸ் வச்சுக்கோங்க. உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எவ்வளோ ஆட் பண்ணணும் அப்படின்றத ஒரு அட்வைசர் மூலமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கம்ப்ளீட்டாக நான் கோல்டும் அண்ட் சில்வர் மட்டும் வாங்கலாமா அப்படின்னா அது அந்தளவுக்கு அட்வைசபிளாக தெரியலை. உங்களுக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக எப்படி வாங்குறது, ஒவ்வொரு தனி மனிதனுக்கு தகுந்த மாதிரி அந்த போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ வாங்கணும் அப்படின்றத ஒரு அட்வைசர் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க.
நான் என்னோடய போர்ட்ஃபோலியோ கம்ப்ளீட்டாக நான் வந்து சில்வராக மாற்ற போகிறேன், கம்ப்ளீட்டாக கோல்டை மாற்ற போகிறேன், அந்த டெசிஷன் அந்தளவுக்கு சரியான முடிவு இல்லை. அதனால் கோல்டு அண்ட் சில்வரில் ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறது தெரிஞ்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஆர்னமெண்டல் இருக்குன்னா அது அப்படியே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா ப்ரைஸ் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ப்ரைஸ் சேஞ்சஸுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வேல்யூ, போர்ட்ஃபோலியோ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். இந்த ஃப்ளக்சுவேஷனை உங்களால் ஏற்றுக்க முடியுமா, உங்களுக்கு அந்த ரிஸ்க் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கோல்டு சில்வர் பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ கோல்ட்லேயும் சில்வர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கணும்?
அஸ் எ இன்வெஸ்டராக நீங்கள் கோல்டு அண்ட் சில்வரை இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு கோல்டு சில்வர் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆல்ரெடி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா திரும்ப திரும்ப அதிலே இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் தான் வந்து ஒரு லிமிட்டேஷன் செக் பண்ணணும். 100% ஒரு போர்ட்ஃபோலியோவை கோல்டாக வச்சுக்கிறதோ ஒரு போர்ட்ஃபோலியோவை சில்வராக வச்சுக்கிறதோ அந்தளவுக்கு அட்வைசபிளாக இருக்காது. ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது அதில் ரிட்டர்ன்ஸாக தான் வரும். இது நீங்கள் யாரும் ஆர்னமெண்ட்டில் கன்வெர்ட் பண்ணலை. ஸோ இது பியூர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேசிக் உங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் தேவைப்படுமா? ETF gold நீங்கள் வாங்குனீங்கன்னா, ETF silver bond வாங்கணும்னா நீங்கள் டைரெக்டாக டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தா தான் வாங்க முடியும். ஸோ ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு டிமேட் அக்கௌண்ட்டு தேவையில்லை. ஸோ உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் மூலமாக வாங்கணுமா, இல்லை அது பெஸ்ட்டாக? ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு மூலமாக வாங்கணுமா, அது பெஸ்ட்டாக? இல்லை சவரின் பாண்ட்ஸ் தான் நான் வாங்க போகிறேன், ஸோ அதுக்கு என்ன வேணும்? சவரின் பாண்ட்ஸ் வாங்கணும்னா உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். அது பர்டிகுலர் டைமில் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேணும்னா ட்ரேட் பண்ண முடியும், இல்லைன்னா மெச்சூரிட்டியில் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போது உங்களுக்கு எப்படி தேவைப்படுது பணம், எப்படி உங்களுக்கு வந்து உடனே தேவைப்படுதா, இல்லை எப்போ வேணாலும் தேவைப்படுமா, இல்லை எனக்கு வந்து 8 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு இடையில தேவைப்படாது, இது என்னோடய அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான், எப்போ வேணாலும் நான் எடுத்துக்கிறலாம், ஒரு லாங் டேர்முக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணிட்டு தான் கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸில் போகணும். இதில் எப்படி டேக்ஸ் வரும் அதையும் நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் எந்த மாதிரி டேக்ஸ் ஸ்லாப்பில் இருக்கீங்க, ஸோ அப்போ அதுக்கு அந்த டேக்ஸ் ஸ்லாப்புக்கு தகுந்த மாதிரி எந்த ஆப்ஷன்ஸில் போனால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இதில் வந்து கோல்டையும் சில்வரையும் நான் அப்படியே ஃபிசிக்கலாக கன்வெர்ட் பண்ண முடியுமா, அந்த ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதில் சில இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியில் ஃபிசிக்கலாக கன்வெர்ட் பண்ணுறக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு உள்ளே போகணும். டிமேட் அக்கௌண்ட் இருக்கான்னு பாருங்கள், டேக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன பண்ண முடியும்னு பாருங்கள், ஃப்ளெக்சிபிளான்னு பாருங்கள், உங்களோட டென்யூர் பாருங்கள். இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸுன்னு சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்குள்ளே போகணும். அதோட லாங் டேர்ம் போனீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன்ஸ்.
இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போது மியூச்சுவல் ஃபண்டில் கோல்டு அண்ட் சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இது போன்ற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க எங்களுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் எங்களுடைய இணையமான tnctamil.comலையும் இணைந்திருங்க. நான் சாய்நாத்.